Kanchi Chittukuruvi channel நேயர்களுக்கு வணக்கம். நான் இப்போ உருண்டை குழம்பு வைக்க போகிறேன். அதுக்கு என்னென்ன தேவைன்றத சொல்கிறேன் பாருங்கள். கடலப்பருப்பு ஒரு மணி நேரம் ஊறிச்சிங்க. ஊறின பிற்பாடு இதை அரைச்சி எடுத்துன்னு வந்துட்டேன். அதில் என்னென்ன போட்டேன்றதை சொல்கிறேன். கடலப்பருப்பு வந்து இது இரநூறு கிராமுங்க. இந்த பெரிய டம்ளரில் தலை தட்டி போட்டோம்னா இரநூறு கிராம் வரும். அதை தான் ஒரு மணி நேரம் பொறுத்து நல்லா கழுவிட்டு அரைச்சி எடுத்துன்னு வந்துட்டேன். அதுக்கு என்னென்ன போட்டு அரைச்சேன்றதை சொல்கிறேன். சோம்பு பாருங்கள், ஒரு முக்கால் ஸ்பூன் சோம்பு போட்டேன். கொஞ்சமாக பெருங்காயம் போட்டேன். ரெண்டு பச்சை மிளகா போட்டேன். ஒரு பதினஞ்சு பல் தோலோட பூண்டு, சின்ன பூண்டு. இதை பாருங்கள், இஞ்சி, இவ்வளோ இஞ்சி வந்து இதை மூணாக கட் பண்ணி போட்டு கொஞ்சமாக உப்பு போட்டு, அந்த மாவுக்கு ஏற்ற உப்பு, ஏன்னா குழம்புல வேறு போட போகிறோம், கொஞ்சமாக உப்பு போட்டு அரைச்சி எடுத்துன்னு வந்து வச்சுருக்குறேங்க. கருவேப்பிலையும் ரெண்டு ரெண்டு இனுக்கு கருவேப்பிலையும் போட்டேன் அதில். பாருங்கள், இவ்வளோ கருவேப்பிலையும் போட்டேன் மாவில் போட்டு அரைச்சி ரெடியாக எடுத்துன்னு வந்து வச்சுருக்கிறேன். இப்போ குழம்புக்கு என்னென்ன தே தேவைன்றத சொல்கிறேன். புளி பாருங்கள், நல்லா பெரிய தக்காளி அளவு புளி கரைச்சி எடுத்துன்னு வந்துட்டேன். மிளகாய்த்தூள், மஞ்சத்தூள், சீரகம், கடுகு, சின்ன வெங்காயம் ஐம்பது கிராம், பூண்டு ஒரு முப்பது பல் சின்ன பூண்டு பல், உப்பு, தாளிப்புக்கு எண்ணெய், கருவேப்பிலை, கொத்தமல்லி வச்சுருக்கிறேன். இதை வச்சு தாங்க இப்போ நான் குழம்பு செய்ய போகிறேன். பாருங்கள், கேஸ் பற்ற வச்சிட்டேன். இப்போ கடாய் வைக்கிறேன். கடாய் காயிட்டோம். பாருங்கள், கடாய் காஞ்சிச்சு. எண்ணெய் ஊற்றுறேன். எண்ணெய் வந்து ஒரு இருபத்தஞ்சி கிராமுக்கு ஊற்றுறேங்க. இருபத்தஞ்சி கிராம்னா பெரிய கரண்டியில் ஒரு நாலு ஸ்பூன் நல்லெண்ணெய். இது வெந்தயம் போடணும் எண்ணெய் காஞ்சதுன்னா. ஆனால் வெந்தயம் இல்லை என்கிட்ட, அதனால கடுகு சீரகம் மட்டும். வெந்தயம் போட்டோம்னா காரக்குழம்புக்கெல்லாம் நல்லாயிருக்கும். வெந்தயம் இல்லை, அதனால் கடுகு சீரகம் போடுறேங்க. கடுகு ஒரு முக்கால் ஸ்பூனு, சீரகம் ஒரு அரை ஸ்பூன் போடுறேன். பாருங்கள், கடுகு பொரிஞ்சிச்சு. இப்போது வெங்காயம் போடுறேன். சாம்பார் வெங்காயம்.
வெந்தயம் இல்லை, அதனால் சீரகமும் கடுகும் போட்டிருக்கேன். இப்போ பூண்டும் போடுறேன். பூண்டு உரித்து அலசி எடுத்துகிட்டு வந்துருக்கேன். இப்போ பாருங்கள், வெங்காயமும் பூண்டும் வதங்கிச்சு. இப்போ கருவேப்பிலை கொஞ்சம் போடுறேன் குழம்புல. போட்டுட்டு தக்காளி போடுறேன். தக்காளி பெரிய தக்காளி மூணு தக்காளி கட் பண்ணி வச்சேன். நல்லா வதங்கணும். வதங்கின பிற்பாடு புளி ஊற்றி மிளகாய்த்தூள், தேவையான மிளகாய்த்தூள் போடணும். உப்பு, மிளகாய்த்தூள். பாருங்கள், நல்லா வதங்கிச்சு. நான் சீக்கிரம் வதங்கலைன்னு சொல்லிட்டு கொஞ்சமாக உப்பு போட்டு வதக்கினேன். அதனால் நல்லா வதங்கிச்சு. மொத்தமாக ஒன்றா வ வதங்கிச்சு பாருங்கள். தக்காளி, வெங்காயம், பூண்டு எல்லாம். இப்போது புளி தண்ணி ஊற்றுறேன். கரைச்சி வச்சுருக்கிற புளி தண்ணி ஊற்றுறேன். இப்போ மிளகாய்த்தூள் போடுறேன். ஒன்று, ரெண்டு, மூணு, நாலு, அஞ்சு, ஆறு ஸ்பூன் போட்டிருக்கிறேன். உருண்டை வேகணும், அதனால் தண்ணி கொஞ்சம் ஊற்றிக்கிறேன். இது கொதிக்கிட்டேங்க. கொதிக்க சொல்ல உருண்டை போட சொல்ல எப்படி போடுறதுன்னு சொல்கிறேன். இப்போ உப்பு போட போகிறேன். தேவையான உப்பு.
மாவில் கொஞ்சம் உப்பு போட்டதுனால இங்கே பாருங்கள், இப்போ கல் உப்பு, குழம்புக்கு தேவையான கல் உப்பு போட்டாச்சு. இப்போ மஞ்சத்தூள் மஞ்சத்தூள் ஒரு கால் ஸ்பூன் மஞ்சத்தூள் போட்டிருக்கிறேன். இப்போ கொதிக்கிட்டேங்க. உருண்டை போட சொல்ல சொல்கிறேன். பாருங்கள், குழம்பு கொதிக்குது. இப்போ வந்து மாவில் வந்து இந்த கட் பண்ணி வச்சுருக்கிற வெங்காயம் இருக்குது பாருங்கள், பெரிய வெங்காயம், அதை சின்ன சின்னதாக கட் பண்ணி வச்சுருக்கேன். மூணு வெங்காயம் அந்த மாவில் போட்டு கலந்துக்கலாம். இது கொத்தமல்லி சின்ன சின்னதாக கட் பண்ணி வச்சுருக்கிறேன், அதையும் போட்டு மாவில் கலந்துக்கலாம். கலந்து இப்போ உருண்டை பிடிச்சி போடணும். கிண்ணத்தில் கூட போட்டு கலந்துக்கலாம், உங்களுக்கு வாட்டர் பண்ணலன்னா. நான் ஒரே பாத்திரமாக கலக்கிறேன். இவ்வளோ சின்ன சின்னதாக பிடிச்சி இப்படி போடணும். கரண்டி போட்டு கலக்கக்கூடாது, கொதிக்க சொல்ல இப்படி போடணும், இப்படி போடணும். ரொம்ப பெருசு பெருசாக பிடிக்காதீங்க, உப்பு காரம்லாம் ஊறணும். திட்டமாக பாருங்க, சின்ன எலுமிச்சம்பழத்துக்கும் கொஞ்சம் கம்மியாகவே பிடிக்கணும். நீங்கள் க பிடிச்சி ஒரு தட்டில் வச்சுட்டு கூட போடலாம், பழக்கம் இல்லாதவங்க. பாருங்கள், சின்ன சின்னதாக உருட்டி போட்டுட்டேன். இப்போது நான் கொஞ்சம் மாவு நிறுத்திட்டேன் நான், இது எண்ணெயில் போட்டு எடுத்துக்கலாம்னு சொல்லிட்டு. அப்புறம் இந்த ஜாரில் கழுவுன தண்ணி லேசாக கலக்கலாம் கூடாது, இதை பாருங்க வேஸ்ட் ஆகுது இல்லை இந்த குழம்புலையே அப்படியே ஊற்றிட்டு கரண்டி போட்டு கலக்கக்கூடாது. இப்போது நல்லா வேகட்டும். அப்புறம்தான் வந்து கரண்டி போட்டு, அதை குழம்பு கரண்டி போடக்கூடாது, இது மாதிரி அகலமான கரண்டியை போட்டு இதை முதல்ல திருப்பி விடணும். அப்படியே வெந்து வரும்.
வருது. இப்போ தீ கொஞ்சம் குறைச்சிடுறேன். அப்படியே கொச்சி வேகட்டும். குழம்பு கரண்டியை போட்டு நம்ம கலரக்கூடாது. இதை பாருங்க, அழகாக வெந்து வருது பாருங்க, உடையாது. இதோ வேகணும். இதை பாருங்க, அழகாக வெந்து வருது பாருங்க. இன்னும் கொஞ்சம் நேரம் வெந்ததுன்னா உருண்டெல்லாம் நல்லா வெந்துடும். மிதமான தீயில இருக்கட்டும் குழம்பு. பாருங்கள், நல்லா வெந்து வந்துடுச்சு உருண்டை. உருண்டை குழம்பு கேஸை ஆஃப் பண்ணிடுறேன். உருண்டை குழம்பு ரெடி ஆயிடுச்சு. இது வந்து ஒரு பன்னெண்டு நிமிஷம் பத்து நிமிஷத்தில் உருண்டை வெந்துடும். கொதிக்கிற குழம்புல போட்டோம்னா. இப்போ கேஸை ஆஃப் பண்ணிடுறேன். பாருங்கள், உருண்டை எப்படி வருது. எண்ணெயில் போட்டு கூட போடலாம், ஆனால் எண்ணெய் ஆகாதுன்னு சொல்லுவாங்க. அதனால தான் இப்படி போடுறது. இப்போ தான் இது மாதிரி போடுறாங்க. இப்போல்லாம் அம்மாலாம் எங்கள் அம்மாலாம் இது மாதிரி தான் செய்வாங்க. அதை பார்த்து தான் நானும் செய்கிறேன். நல்லா சுவையாக இருக்குங்க உருண்டை குழம்பு. செஞ்சு சாப்பிட்டு எப்படி இருக்குதுன்னு எனக்கு சொல்லணும். பாருங்கள், உருண்டை குழம்பு ரெடி ஆயிடுச்சு. இதை சாப்பிட்டுட்டு எப்படி இருக்குதுன்னு எனக்கு சொல்லுங்கள். Kanchi Chittukuruvi சேனலுக்கு லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி.